சும்மா சும்மா எதுக்கு நொய் நொயின்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க? நான் தான் அவ்வளோ சீக்கிரம்லாம் இங்கே வர முடியாது அப்படின்னு சொன்னேன்ல. சும்மா சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. வீட்டில் நான் என்ன சொல்லிட்டு வருவேன்? அம்மா கேட்டால் என்ன சொல்கிறது? எங்கள் அக்கா தங்கச்சிலாம் கேட்டால் என்ன சொல்கிறது? உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னதான், அதுக்குன்னு நீங்கள் கூப்பிட்டா நான் உடனே வந்துடணுமா?
ஏய் இசை, ரொம்ப தான் ஓவரா பண்ணாதடி. என்ன இன்னைக்கு நியூ இயர் அதுவும் உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு வர சொன்னா நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன்னு சொல்லி ரொம்ப தான் சீன் போடுற. நான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே நான் சொன்னேன். அதனால கல்யாணம் பண்ணிக்க போறவங்க பார்க்கறது இல்லையா? உனக்கு அந்த ஆசையே இல்லையா? இல்லை ஏதாவது சும்மா நடிக்கிறியா என் மேலே ஆசை இருக்க மாதிரி? ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? சொல்லிட்டு எதா இருந்தாலும் இப்பயே.
அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே எங்கள் அக்கா கிட்ட தானே போய் சண்டை போட்டேன், நீ லவ் பண்ணுறியா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு. திடீர்னு இப்போ நீங்கள் கூப்பிடுறீங்க, நான் சொல்லிட்டு வர முடியுமா? இல்லை யாராவது எங்கேயாவது இருந்து பார்த்தா என்ன ஆவறது சொல்லுங்க? நான் என்ன போய் சொல்லிட்டு வர முடியும்? நீங்கள் வேற புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தான் வந்து இப்படி கேட்டேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி சொல்லுங்க, எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ, எதுக்கு வர சொல்லுவாங்க? நியூ இயர் அதுவுமா ஒரு முத்தம் வாங்கலான்னா வர சொன்னேன், வேற எதுக்கு வர சொன்னேன்?
என்ன என்ன சொன்னீங்க? இப்போ என் காதுல என்னமோ விழுந்துச்சு, முத்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒன்றும் சொல்லல.
நீ ஷாக் ஆகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. சத்தியமாக நான் முத்தம் கொடுன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். வருஷப்பிறப்பு அதுவுமா நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் ஆரம்பிக்கிறோமோ அதான் வருஷம் ஃபுல்லாக நடக்குமோ அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. சரி உன்கிட்ட ஒரு முத்தம் வாங்கிட்டா வருஷம் ஃபுல்லாக முத்தம் வாங்கலாம் பாரு.
என்ன நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் பாட்டு திடீர்னு வந்து மொத்தம் கூட அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. நம்ம என்ன ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருக்கோமா இல்லை பழகிட்டு இருக்கோமா? இப்போதான் நான் சும்மா நார்மலாக ஏதோ உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டேன். சரி பிடிக்குதுன்னு ஒரு இதில் இருந்தால் உடனே நீங்கள் மொத்தம் கேட்பீங்களா? இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் ஒட்டி வந்துட்டா போதுமே உடனே முத்தம் கூட அது இதுன்னு சொல்லி கேட்கறதுனால தான் எனக்கு ஆம்பளைங்களே பிடிக்கிறது இல்லை.
ஏய் சும்மா தேவையில்லாம பேசாத. பேசுறதா இருந்தால் என்னைய மட்டும் பற்றி பேசு. சும்மா ஆம்பளைங்களை பற்றி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இழுத்து பேசுற. எல்லா ஆம்பளைங்களும் எப்படின்னு உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் எத்தனை ஆம்பளை கூட நீ பழகிருக்க உனக்கு தெரியறதுக்கு? எனக்கு பிடிச்சிருக்க உடனே உனக்கும் என்னை பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையான உனக்கு முத்தம் கேட்டா ரொம்ப பண்ற. கொடுக்கறதுக்கு இஷ்டம் இருந்தா கொடு, இல்லைன்னா போ. அதுக்கேன் தேவையில்லாம பேசுற?
அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போலாம் என்னால் முடியாது. அதெல்லாம் அந்த அளவுக்கு என் மனசு ஒன்றும் இடம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. நீங்கள் கூப்பிட்டீங்க, சரி வந்தேன், பார்த்துட்டோமா ரெண்டு பேரும், அவ்வளோதான், நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஓ, கூப்பிட்டா வந்துட்ட, பார்த்துட்டே கிளம்பிட்ட இல்லையா? இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள. ம், சரி சரி சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
அச்சச்சோ, என்ன இவன் வேற ஒரு மாதிரியாக பேசுகிறான். அக்காவோட வாழ்க்கையாச்சே. அவள் பண்ண வேலையில் இவன் கிட்டலாம் வந்து இப்படி நின்று இவெல்லாம் முத்தம் கேட்குற அளவுக்கு நம்ம பொழப்பு போயிடுச்சு. உன் மூஞ்சியும் அவனையும் இவனுக்கு வேற முத்தம் ஒன்று கொடுக்கணுமா? முத்தம் இவன் முறையில் நாலு குத்து குத்துனா சரியாக இருக்கும். இப்போ என்னதான் பண்ணி தொலைகிறது? கோச்சிக்கிட்டான் நடக்குதே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே.
என்ன, நான் தான் போக சொன்னேனே, ஏன் இங்கே நிற்கிற? அதுவும் இல்லாமல் ஏதோ மொனமொன மாதிரி தெரிஞ்சிச்சு. எதா இருந்தாலும் வாயை திறந்து பேசுமா? வாய்க்குள்ளே பேசுனா எனக்கு எப்படி தெரியும்?
அது அது ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் திடீர்னு முத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கவும் என்கிட்ட யாருமே இந்த மாதிரிலாம் பேசுனது இல்லையா, எனக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. அதான் வேற ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாள் போகட்டுமே, கோச்சுக்காதீங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஓ அப்படிங்கிறியா? சரி, நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் தான். ரெண்டு பேரும் இன்னும் அந்த அளவுக்கு பேசி புரிஞ்சுக்கவே இல்லை. சரி, எல்லாரும் சொன்னாங்களா அந்த ஒரு இதில் நானும் வேற வந்து கேட்டுட்டேன். சரி, என்னையும் மன்னிச்சிட்டு கோவப்படாத, சரியா? சரி, நீ சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள் ஆகட்டும். இதை நீ ஃபஸ்ட்டே இந்த மாதிரி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், மாமா கேட்டிருப்பேன். நீ சொல்லவும் எனக்கும் ஒரு மாதிரி திடீர்னு சங்கடமாயிடுச்சு. அதனால தான் ஒரு மாதிரி பேசிட்டேன். சரி உட்காரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பயப்படாத, நான் முத்தம்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கவும் மாட்டேன், நானும் கொடுக்க மாட்டேன். ரெண்டு பேரை பற்றி ஒன்றுமே தெரியல. என்னை பற்றி நீ ஏதாவது தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி நான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்ல, அப்போ தானே புரிஞ்சிக்க முடியும்.
கடவுளே, இது வேறையா? என் பக்கத்தில் வேற உட்காந்து பேசணுமா, என்ன தெரியணும் என்ன புரியணும்னு சொல்லிட்டு. எல்லாம் என் விதி. என் அக்கா கறியை நினச்சா அப்படியே ஆத்திர ஆத்திரமாக வருது கன்றாவி எல்லாம்.
என்ன அடிக்கடி அதுவோ வாய்க்குள்ளேயே மொன வர மாதிரியே தெரியுது. ஏதாவது திட்டுறியா என்ன? இல்லை, எதா இருந்தாலும் பரவாயில்ல, நேரடியாக சொல்லிடு.
அச்சச்சோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது. பக்கத்தில் நிற்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்ன வந்து உக்காந்தனா அவ்வளோதான், எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இங்கேயே நிற்கிறேன், நீங்கள் அங்கேயே இருங்க.
ஓ அப்படியா, சரி. போக போக எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் மாமா, போக போக எல்லாம் சரியாயிரும். சரி மாமா, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்வீங்க, அப்புறம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார், என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும், எது பிடிக்காது, அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன்.
அப்பா, ஒரு வழியை இதையாவது கேட்டியே. நான் என்ன, எனக்கு என்ன பிடிக்கும்? நான் அதிகமாக வந்து இந்த வெளியில் கடையில் விற்கிறதெல்லாம் வந்து அதிகமாக விரும்ப மாட்டேன். எனக்கு இயற்கை உணவு தான் எல்லாமே. நம்ம வயலில் விளையிறது, அந்த மாதிரி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் அடிக்காத காய்கறி, அந்த மாதிரி தான் எனக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை பொரியல் பண்ணுறதுக்கோ எனக்கு பிடிக்கும். அவளுக்கு இந்த சிக்கன் மட்டன்லாம் நான் ரொம்பலாம் விரும்பலாம் மாட்டேன். நான் வந்து அக்ரிகல்ச்சர் தான் முடிச்சிருக்கேன். அதனால நம்மக்கிட்ட தான் காடு இருக்குல்ல, அதனால அதை பார்த்துக்கிட்டே அதில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன, அப்புறம் மாதத்துக்குன்னு இவ்வளோ வருமானம்லாம் சொல்ல முடியாது. 3 மாதத்துக்கு ஒரு டைமு, 6 மாதத்துக்கு ஒரு டைமு, விளைச்சலை பொறுத்து வருமானம் சொல்லிக்கலாம். இது இவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. ஆனால் வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்குது. எனக்கு அதிகமாக அந்த மாடல் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் போட்டால் பிடிக்காது. இப்போ நீ எப்படி தாவணி பாவாடை போட்டு பூவெலாம் வச்சுருக்க, இந்த மாதிரி போட்டிருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ அப்படிங்களா? ஆனால் நான் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் தெரியுமா? எனக்கு வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, முட்டை அந்த மாதிரி ஐட்டம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காய்கறியெல்லாம் அந்த அளவுக்கு நான் சாப்பிட்ற ஆளே கிடையாது. அது இல்லாமல் நீங்கள் காட்டில் வேலை செய்வேன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு படிச்சிருக்கேன்னு வேறு சொல்கிறீங்க. நான் காட்டில் கீழே இறங்கவே மாட்டேன். அந்த சேத்து பக்கமே அந்த காலை கூட நான் வச்சது கிடையாது. அம்மாவுக்கு வெளியே போவாங்க, காய்கறியோ இல்லை ஏதாவது ஒன்று வேணும்னா வாங்கிட்டு வருவாங்க, பண்ணுவாங்க. நான் என்ன வரோம் என்ன ஏதுன்னு கூட இந்த சமையல் கட்டு பக்கம் கூட நான் போனதில்லை தெரியுமா?
பரவாயில்ல விடு. கடவுள் படைப்பில் இது ஒரு விதம்னு வச்சுக்கோயேன். அதாவது எப்பயுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா வந்துட்டு ஏட்டிக்கு போட்டியாக தான் இருப்பாங்க. நீ கேள்விப்பட்டதில்ல, எதிரும் புதிரும் தான் எப்பயுமே. நான் சாப்பிட மாட்டேன்னா நீ சாப்பிடுவ, நீ சாப்பிட மாட்டேன்னா நான் சாப்பிடுவேன், அந்த மாதிரி தான்.
ச்சே, எப்படி சொன்னாலும் பாரு, அதுக்கு அப்படியே சமாளிக்கிறான். நான் எப்படி தான் என்னதான் பண்ணலாம்? யோசிக்கவே இல்லை. நாம பாட்டுக்கு நானும் அவளும் பேசிட்டோம். இவனை எப்படி கவுக்கிறது என்ன பண்ணுறதுன்னு ஒரு பிளானும் இல்லை. இங்கே வந்து தேவையில்லாம ஈன்னு பல்ல கட்டி பேசிட்டு நின்றுட்டு இருக்கேன் நான் வேற.
இசை, நான் ஒன்று கேட்குறேன், எப்போ பார்த்தாலும் இன்னும் மனைவிக்கிட்டே இருக்கியே. சப்போஸ் என்னை பற்றி ஏதாவது திட்டுறியா இல்லை என்ன இதுன்னு சொல்லிடு. என்னை பிடிக்கலனாலும் பரவாயில்ல சொல்லிடு. அதுக்கப்புறம் பின்னாடி ஆசைப்பட்டு வருத்தப்படுறதுல வந்து சாத்தியம் இல்லைல்ல, என்னாலாம் முடியாது. நான் பார்க்கறதுக்கு தான் ஆள் இப்படி, பின்னாடிலாம் எனக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டேனே வச்சுக்கோயேன், என்னால் உயிரோடையே இருக்க முடியாது.
அச்சோ, நீங்கள் வேற ஏமாமா இந்த மாதிரி தொல்லை பண்ணுறீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் வீட்டில் வேற அம்மா தேடினா என்னடா போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு வாயில முனவிட்டு இருந்தேன். வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே உயிரை விட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? இன்னைக்கு நியூ இயர் அதுமா இப்படிலாம் பேசலாமா? வாயில போட்டுக்கோங்க வாயில போட்டுக்கோங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரியா?
நீ இவ்வளோ நல்ல பிள்ளையா? ஆனால் அன்னைக்கு ஏன் என்கிட்ட அப்படி சண்டை போட்ட? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நானும் தான் உங்ககிட்ட சண்டை போட்டேன், இல்லைன்னுலாம் சொல்லலை. நான் இப்போ ரொம்ப நீ திமிரு பிடிச்சவ, ரொம்ப ராங்கிக்காரின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்க, அப்புறம் ஏன் என்கிட்ட அப்படி சண்டை போட்ட?
அது நான் ஏதோ ஒரு இதில் உங்கள் மேலெல்லாம் கோவமாக இருந்தேனா, அதனால அந்த மாதிரி சண்டை போட்டுட்டேன். சாரி மாமா, அன்னைக்கு சண்டை போட்டதுக்கு தப்பு தான். உங்கள் மூஞ்சில் முழிச்சிட்டு போனால் எதுவுமே விளங்காதுன்னு சொன்னதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. அதுக்கு பதில் நீங்கள் சொன்னீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நான் சாரி கேட்டுக்கிறேன்.
சீச்சி, நீ வேற சாரியெல்லாம் கேட்குற. நான் கேட்டேன் சும்மா, அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டியே அதனால கேட்டேன். சரி, டைம் வேற ஆகிட்டே இருக்கு, உன்னை வீட்டில் தேடுவாங்களா?
ஆமாம் மாமா, வீட்டில் வேற தேடுவாங்க. நான் சும்மா இருந்தானே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரிமோ நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்களா, அதனால என்னன்னு கேட்டு போகலான்ட்டு ஓடியாந்தேன். வீட்டில் வேற தேடும், அம்மா வேற, நான் என்ன சொல்கிறதுன்னு வேற தெரியல. அதான் ஒரு மாதிரி என்னன்னு யோசிச்சுட்டு நின்றுட்டுருக்கேன்.
ஒன்றும் இல்லை, சொல்லு. அந்தாண்ட போனேன், இந்த மாதிரி மாமா பையன் வந்தாரு, அவரு சும்மா என்னை கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாரு, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லு. அதெல்லாம் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அப்படி சொன்னால் அம்மா எதுவும் சொல்லாதுதான். ஏன்னா அம்மாவுக்கு எங்களை விட உங்கள் மேலெல்லாம் ரொம்ப பாசம். அம்மா எதுவும் சொல்லாதுதான். ஆனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குமே.
அதெல்லாம் எந்த மாதிரியும் இருக்காது. நம்ம ஏன் பொய் சொல்லி நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்? என்ன எதுவோ அதை நீ உண்மையவே சொல்லிடு, பொய்யெல்லாம் சொல்லாத. அப்புறம் இசை, எனக்கு ஒரு விஷயம், நான் இப்போ சாஃப்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்துட்டு எனக்கு ஒரு வீக்னஸ் என்னன்னா, என்கிட்ட பொய் சொன்னாங்க அப்படின்னா நான் எந்த அளவுக்கு கோவப்படுவேன்னு எனக்கே தெரியாது. சப்போஸ் கொலை கூட பண்ணிடுவேன்.
ஐயோ, கொலை பண்ணுவானா? கடவுளே, என்ன மீசக்காரன் இப்படிலாம் சொல்கிறான்? அட போங்க மாமா, பொய் சொன்னாதானே நான் பயப்படணும். எனக்கு என்ன, நான்லாம் எந்த பொய்யும் சொல்ல கிடையாது. சரி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அம்மாட்ட சொல்லிடுறேன். சரி மாமா, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏய் நில்லு நில்லு, முத்தம் தான் கேட்டேன் கொடுக்கல, ஒரு I love யூவாவது சொல்லிட்டு போலாம்ல.
இது I love யூவா? சரி, எல்லாம் என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. மாமா மாமா, I love you.
I love you Isai.
சரி மாமா, நான் போயிட்டு வரேன். இதெல்லாம் கேட்டு தொலைணும் கருமம்.
Okay okay, bye bye, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரி மாமா. ஹாய் மாமா.
வந்துட்டேனே நீங்கள் சொன்ன பிளேஸ்க்கு. ஆமாம், என்ன நீங்கள் என்னோட பர்த்டேக்கு எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கல?
ஏய் இன்னிசை, நானே உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. நம்ம கல்யாணம் தான் நமக்கு இருக்க ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய கிஃப்ட்டு. இதில் உனக்கு கிஃப்ட்டு வேறு வேணுமா? நான் கிஃப்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதை அங்கே கொடுத்தா டவுட் வந்துடும்னு சொல்லிட்டு தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். வாங்கிக்கிறியா?
கிஃப்டா? எங்கே கையில் ஒன்றும் காணுமே. ஏதாவது பாக்கெட்டில் வச்சுருக்கீங்களா? குட்டி கிஃப்டா? ஏதோ கையில் கிஃப்ட் இருக்க மாதிரி தெரியலையே.
என்ன கிஃப்ட்டுன்னு கேட்டு, இதுதான் கிஃப்ட்டு.
சீ, என்ன மாமா இப்படி பண்ணுறீங்க? எனக்கு தெரியும் நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும்
எப்படி இருக்கு என் பர்த்டே கிஃப்ட்டு?
நீங்களாவது எனக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுத்தீங்க. நான் இப்போ உங்களுக்கு பதிலுக்கு என்ன கொடுத்தேன்? நான் நியூ இயர் கிஃப்ட் கொடுத்துட்டேனே.
கள்ளி, நீ சரியானவன் எனக்கு தெரியுமே.
அப்புறம் உங்களுக்கு பொண்டாட்டியாக வந்தால் நான் எல்லாம் தெரிஞ்சு தானே வச்சிருக்கணும், சும்மாவா இருக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். சரி சரி விடுங்க மாமா, கை வலிக்க போகுது, நிற்க வைங்க.
எனக்கா கை வலிக்கும்? இந்த தங்க சிலையை தூக்குறதுக்கு எனக்கா கை வலிக்கும்? அது என்றைக்குமே என் வாழ்க்கையில் நடக்காது. நான் உன்னைய எவ்வளோ தூரம் வேணாலும் தூக்கிட்டு போவேன் தெரியுமா?
ஆ ஆசைதான், நல்லா சொல்லுவீங்களே. இங்கே சும்மா முத்தம் கொடுக்கறதுக்கோசரம் அப்படியே சாட்சி பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி சீன் போடுறீங்க. இங்கேருந்து நீங்கள் நம்மளோட லவ்வெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்ச வாட்டி, இல்லை நமக்கு கல்யாணம் ஆன வாட்டி, உங்களுக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச். நீங்கள் இங்கேருந்து என்னை வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும், உங்களால் முடியுமா?
செஞ்சிட்டா என்ன கிஃப்ட் தர எனக்கு? நீ என்னன்னு சேலஞ்சுன்னு சொல்லினா தானே நான் செய்ய முடியும்.
சேலஞ்ச் என்ன? உங்களுக்கு பிடிச்சது என்ன? நான் கிஸ் கொடுக்கணும் கிஸ் கொடுக்கணும் தான் எப்போ பார்த்தாலும் கேட்டுட்டு இருப்பீங்க.
ஆமாம், அதே கொடுக்குறியா? கிஸ் கொடுக்குறியா? நீ 1000 கிஸ் கொடுக்கணும் எனக்கு, பரவாயில்லையா?
நமக்கு தான் இப்போ கல்யாணம் ஆன வாட்டி தானே நான் சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது? 1000 என்ன 2000 கூட கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் என்னை இங்கேருந்து வீட்டுக்கு கீழே விடாமல் தூக்கிட்டு போகணும். அது ஃபஸ்ட்டு ஞாபகம் இருக்கட்டும். சும்மா அப்படியே வந்து நீங்கள் இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நேரம் தூக்கிட்டு போனோன்னா கீழே விட்டுருவீங்க.
சரி, ஓகே, உன் சேலஞ்சுக்கு நான் ஒத்துக்கிறேன். நான் கீழே விட்டுட்டேன் அப்படின்னா முத்தங்கித்தம் நீ எதுவும் கொடுக்க வேணாம். ஆனால் நான் தூக்கிட்டு போயிட்டேன்னா நீ சொன்ன மாதிரியே எனக்கு கிஸ் கொடுத்துடணும், சரியா?
சரி ஓகே, உங்கள் சேலஞ்சுக்கு நானும் ரெடி, நீங்களும் ரெடியாக இருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணணும், அதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பெரிய சேலஞ்ச் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் புஷ்ஷுன்னு போக போதோ என்னமோ அதுவும் தெரியல. சரி பார்க்கலாம், ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணம் ஆகணும்.
உன்னருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன்.
இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறதே. இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறதே. வியந்து வியந்து உடைந்து உடைந்து சரிந்து சரிந்து மிரண்டு மிரண்டு இந்த நிமிடம் மீண்டும் பிறந்து உனக்குள் கலந்து தொலைந்து தொலைந்து. எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம். கண் திறந்து இவள் பார்க்கும் போதும் கடவுளை என்றும் நம்பும் மனது.